சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். கடந்த வார காணொளியில் உள்ள வண்ண அடையாளம் காணல் மற்றும் உங்கள் குழுவில் வயதிற்கேற்ப கொடுக்கப்பட்ட பயிற்சித்தாள்களை பற்றி விவாதித்து குழந்தைகளுடன் இந்த செயல்பாட்டை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இன்றைய வேலையை தொடங்குவோம். அதுவரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது முயற்சி செய்யலாம் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். அனைத்து தாய்மார்களும் ஒரு நேர்கோட்டில் நிற்க வேண்டும். ஒவ்வொரு தாய்க்கும் முன்னால் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் சில காகித கப்புகள் அல்லது கோப்பைகள் வைக்கப்பட்டிருக்கும். குழு தலைவி ஒன்று இரண்டு மூன்று என்று சொன்னவுடன் ஒவ்வொரு தாயும் தங்களுக்கு முன்னால் உள்ள காகித கப்புகள் அல்லது கோப்பையை ஒவ்வொன்றாக எடுத்து நியமிக்கப்பட்ட இடத்தில் வைக்க வேண்டும். முதலில் அனைத்து கப்புகளையும் சரியாக வைக்கும் தாய் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இந்த விளையாட்டு விளையாடும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். பட்டாணியை உரிப்பது குழந்தைகளின் சிறந்த மோட்டார் ஸ்கில் வளர்ச்சியையும் கவனத்தையும் மேம்படுத்துகிறது. காய்கறிகளின் பெயர்களையும் அவற்றின் உணவு பழக்கங்களையும் அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள்.
உதவி செய்றியா?
நினைக்கிறேன்.
பட்டாணி உரிச்சு தர முடியுமா? பட்டாணி காய இந்த மாதிரி கையில பிடிச்சு கையால தோலை உரிச்சு பட்டாணிய எடுக்கணும். பாரு, இந்த மாதிரி.
பட்டாணில என்ன செய்யுங்க அம்மா?
பட்டாணியும் பன்னீரையும் வச்சு மட்டர் பன்னீர் பண்ணலாம். இல்லாட்டி பட்டாணி பூரி கூட செய்யலாம். உனக்கு சாப்பிட என்ன வேணும்?
பட்டாணி பன்னீரு.
இந்த காணொளி உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அனைத்து தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும். இப்போது வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். வீட்டில் வேடிக்கையான விளையாட்டு எண் ஒன்று. உங்கள் குழந்தைகளுடன் ஒரு இயற்கை பூங்காவிற்கு சென்று பூக்கள் மற்றும் இலைகளை சேகரித்து அவற்றை மண்ணில் அழுத்தி ஒரு தோட்டத்தை ஏற்படுத்துங்கள். விளையாட்டு எண் இரண்டு. தண்ணீரில் வெவ்வேறு பொருட்களை வைத்து அவை மிதக்கின்றன அல்லது முழுகுகின்றன என்பதை பரிசோதிக்கவும். கொடுக்கப்பட்ட பயிற்சித்தாளில் குழந்தைகளின் வயதிற்கேற்ப செயல்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு குழந்தைகளால் அவற்றை செய்து முடிக்க செய்யுங்கள். கொடுக்கப்பட்ட செயல்பாட்டையும் இந்த பயிற்சித்தாளையும் செய்வதில் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைந்தார்களா? உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. அடுத்த வாரம் புதிய செயல்பாடுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.